நமசிவய. ஓம் சாந்தி. மண்ணுலகும் விண்ணுலகும் கடந்து இருப்பதால் கடவுள் என்றழைக்கப்படும் பரம பூஜ்ய பரமாத்மா சிவபிதாவின் அன்பு நினைவுகளுடன் உங்கள் சகோதர ஆத்மா ரமண முருகன் நான் எனும் அகங்காரம் மற்றும் எனது எனும் பொய்யான கர்வம் இவற்றால் கட்டுண்ட வாழ்வில் இருந்து நம்மை பாதுகாப்பது எப்படி என்ற விஷயங்களை ஸ்ரீமத் பகவத்கீதையுடன் இறை ஞானத்தை தாரணை செய்வதால் கிடைத்த அனுகூலமான கருத்துக்களை தங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். முதலாவதாக ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 18 துறவின் பக்குவம் என்ற தலைப்பின் கீழ் வரும் 51லிருந்து 53 வரையிலான ஸ்லோகங்களானது முறையே தன் அறிவால் தூய்மைப்படுத்தப்பட்டு உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலன் நுகர்வுக்கான விஷயங்களை துறந்து விருப்பு வெறுப்புகளினின்றும் விடுபட்டு தேவைக்கான அளவே உணவை எடுத்துக்கொண்டு உடலையும் நாவையும் கட்டுப்படுத்தி தியானத்தில் ஆழ்ந்திருந்து பற்றற்ற நிலையில் பொய்யான கர்வம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம் இவைகள் இல்லாமல் உலகிலான ஜட விஷயங்களை ஏற்காமல் வாழும் ஒரு மனித ஆத்மா ஆன்ம உணர்விற்கான உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்படுகிறார் என்பது நிச்சயமே. ஆன்ம உணர்வின் உன்னத நிலைக்கு உயர்த்தப்படுகிறார் என்பது நிச்சயமே என்று கீதையின் விளக்கங்களை இன்னும் சற்று எளிமையாக பார்த்தால், அதாவது மேலே சொன்ன அந்த கீதையின் ஸ்லோகன் சொன்ன கருத்து எப்படி இருக்க, அதை இன்னும் நடைமுறைக்கேற்ற மாதிரி நம்ம எளிமையாக பார்க்கணும்னு சொன்னால் அதுக்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. லௌகீகமான சாதாரண வாழ்வாக இருந்தாலும் சரி, அலௌகீக ஆன்மீக வாழ்வானாலும் சரி, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வமாகிய இவர்களின் கைமாறு கருதாத பாலனையின் பலனே நம் வாழ்வு என்பதை மறக்கும்போதுதான் பொய்யான எனது எனும் கர்வமும் நான் எனும் அகங்காரமும் தோன்றுகிறது. ஒருவேளை பெற்றோரின் கொடுப்பனையான இந்த உடலில் இறைவனின் குழந்தையான உயிராகிய ஆத்மா வசிக்கிறது என்ற உணர்வில் இருந்தால் பொய்யான எனது எனும் கர்வமும் நான் எனும் அகங்காரமும் தோன்ற வாய்ப்பில்லை. அதாவது நான் என்றால் ஆத்மா, எனது என்றால் என் தந்தை சிவபிதா, எனது தந்தை சிவபிதா என்ற நிலையான உணர்வில் இருக்கும்போதும் அங்கே பொய்யான கர்வமாகிய எனது என்பதும் நான் என்னும் அகங்காரமும் தோன்ற வாய்ப்பு இல்லை. இறை ஞான யோக வாழ்வை மேற்கொண்டோரின் மத்தியிலும் அகங்காரம் தோன்ற காரணம் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால், ஞான யோக வாழ்வை தேர்ந்தெடுக்கும் முன் வாழ்வு எப்படி இருந்தது, பெற்றோர் காட்டிய வழிப்படி வாழ்வை தொடங்கியிருந்தால் வாழ்வு எப்படி இருந்திருக்கும் என்ற விஷயங்களோடு தற்சமயம் புருஷ் உத்தம சங்கமயுகத்தில் சிவபிதாவின் பாலனையில் வந்த பின் வாழ்வு எப்படி மேன்மையாகவும் மகிமைக்குரியதாகவும் உயர்ந்துள்ளது என்ற கணக்கெடுப்பில் லௌகீகம் மற்றும் அலௌகீகம் இவ்விரண்டு வாழ்க்கையின் எதிர்கால பிராப்திகள் என்ன என்ற கணக்கையும், எதிர்கால பிராப்திகள் என்னென்ன என்ற கணக்கையும் சேர்த்து கூட்டி பார்த்தால் சிவபிதாவிற்கு அனுகணமும் நன்றி கூறும் வகையில் நாட்கள் நகருமே தவிர அங்கே நான் எனும் அகங்காரமும் எனது எனும் பொய்யான கர்வமும் கோபமும் மறைந்து போகும் என்பதால், நான் எனும் அகங்காரமும் எனது எனும் பொய்யான கர்வமும் கோபமும் மறைந்து போகும் என்பதில் ஐயமில்லையாதலால் அத்தகைய கட்டுண்ட வாழ்வில் இருந்து முக்தியாகிய விடுதலையை பெற வாருங்கள், தவம் செய்து வளர்வோம் வளமாக. நன்றி. நமசிவாய. ஓம் சாந்தி.